ஆடிய பாதமோ நீடிய கர் ஆடிய பா நீடிய யானை முகத்தோனே வீணா.
கருணையோ பாதமோ நிடிய கருணையோ முகத்தோனே விநாயக.
யானை முகத்தோனே விநாயகா.
சாமி ஆடிய பாதமோ நீடிய கர் யானை முகத்தோனே
பாதமோ நிடிய கருணையோ முகத்தோனே விநாயக.
யானை முகத்தோனே விநாயகா.
சாமி தேடிய போது வல்லமையுடன் தேடிய போது
வல்லமையுடனே வல்லமையுடனே நீ வருவா.
சீக்கிரம் நீ வருமா.
அடிய பாதமோ நெடிய
போட் போட்
யானை முகத்தோனே விநாயக.
யானை முகத்தோனே விநாயகா
தேடிய போது வல்லமையுடனே தேடிய போது வல்லமையுடனே சீக்கிரம் நீ வருவா.
சீக்கிரம் நீ வருவா. சாமி பாடிய நாவல பாடிய நா சுடிய சபைதன் பலரும் பெருமானே.
நாவல சபைதனில் பெருமானே விநாயக.
பகலும் பெருமானே விநாயகா.
ஏ
சாமி பாடிய நாவல சுடிய சபை பலரும் பெருமானே வீணா.
நாவல சபைதனில் பெருமானே விநாயக.
பகலும் பெருமானே விநாயகா.
ஐயா நாலடி சீரடி நாவினில் வந்த நாலடி சீரடி நாவினில் எந்த நாக விநாயக
நாவினில் வந்தருள்வா நாவினில் வந்தருள்வா நாயகனே.
பாடி
நாவல
போட் போட்
மலரும் பெருமானே விநாயக.
பலரும் பெருமானே விநாயகா.
நாலடி சீரடி நாவினில்
நாலடி சீரடி
ஐயா
நாகவே
நாயகனே. அடே
சாமி பந்தாடை கூடத்துடன் வில்மணி பந்தாடை கூடத்துடன்
வெல்மணி ஓடு கூட வெல்மணி ஓடு கூட தொழுதே சபைதனில
பாடுவேன் உமை தோழுது சவைத.
பாடுவே உமை தொழுதே சபைதனிலே.
சாமி வீசு கம்படியுடன் தாலசு வீசு கம்படியுடன் தாலசு உம்மை நான் பாடுவேன்.
தாலசுதியுடனே தாலசுதியுடனே பாடுவேனே.
பந்தாடை கூட கூட வில்மணி ஊடு பாடுவை உம்மை தொழுது.
பாடுவேன் உமை தொழுதே விநாயகா விசி
விநாயக
ஈசிகம்படியோட தலஜோதியோட ஈசிகம்படியோட
தாளதுதியுடனே பாடுவேனே.
உமை நான் பா
போர் போர்
சாமி அரணாத்திரும் மகனே அருள் வேறுஞ்சோ அரணாத்திரும் மகனே அருள் வேறும் அத்தி முகத்தோனே விநாயக.
ஜோதிய அருள் பெரும் ஜோதிய முகத்தோனே விநாயக
முகத்தோனே விநாயகா.
சாமி புதலம் ஒந்தரித்தவர் புதலவர் அடியாரு புதலம் ஒந்தரித்தவர் புதலவர் பொன்றியல் உமை பாடுவேன் போடு அருணத்திரும் மகனே
ஐயாவுக்கு ஐயாவுக்கு பாடுவே.
அருள் பெரும் ஜோதியே அத்தி
முகத்தோனே விநாயகா
அத்தி முகத்தோனே விநாயகா.
உலகம் தரித்தவர் முதல் தன்ன அடியவர்.
புதலம் ஒந்தரித்தவர் புதல் தன்னை
ஐயாவுக்கு
ஏன்
ஒன்றியல் உமை
பாடுவே.
தானே தன்னும் தனன்னை தன்னோ என தானே தன்னோம் தனனே என்னை தந்தனை தோந்தானே என்னை நாட்டிலேயோ நல்லண்ணா என் நாவலர்கள் புகழும் நாள் சாமி கோடமால ஒளியும் நாடு அங்க குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு ஏனை இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு அங்க இருவாச்சி மலரும் நாடு ஏனை வந்தோரை வாழ வைக்கும் வல்லம் என்ற நகர்தனியில ஏனை வாழ்பவர் தங்குருனா இந்த வில்லீசை கவிகள் எல்லாம் விருத்தம் போட்டு அர்த்தம் சொல்லும் மண் சிலையா இருந்தாலும் ஏனை மணி கொண்டு பேச வைப்பா.
தானோ தானே தானோ நல்ல நாடு புகழும் நாடு ஒளியும் நாடு இயேசு நாடு போக்கும் நாடு மலரும் நாடு வைக்கோ நாத கவிகளெல்லாம் அர்த்தஞ்சொல்லோ பாலோ பேச வைப்ப
சாமி கல் சிலையா இருந்தாலும்
இருந்தாலோ
கலகலன்னு பேச வைப்பா.
பேச வைப்ப
எனக்கு சொல்லி தந்த குருவவர்தான் நானும் சோறு உண்ண மறந்தான் சொல்லி தந்த வார்த்தை யாரும் மறப்பதில்லை.
வந்தாலோ மறப்பதில்லை
என்னை அண்ணன் உண்ண மறந்தா
மறந்தாலோ
அண்ணன் உண்ண மறந்தா எங்கள் அண்ணாவிய மறப்பது
மறந்தாலோ அண்ணா உன்ன மறந்தாலோ
எங்க அண்ணாவிய
மறப்பதில்லை.
என்னை நாட்டிலையோ நல்ல நாட்டிலையும் சாமி நல்ல நாவலர்கள் புகழோ கொடமலை பொழியோ குளிர்ந்த தெண்டல்லது வீசோ என இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாள் இரவாச்சி மலரும் நாள் அது எப்பேற்பட்ட நாடதுவா என்னை நாகலோக பட்ட பட்டணம் நலமுடனே
நாடு நாடு புகழோ நாடு ஒளியோ நாடு ஏசோ நாடு போகோ நாடு நாடு பட்டணமா அம்மா அந்தேருக்கு போட் போட் அடே
சாமி நாகலோக பட்டணத்தில் என் நாகலோக பட்டணத்தில் அந்த நாகராஜ நாகக்கண்ணி மன்ன வேணும் தேவியுமா மனமகிழ்ந்து ஆண்டுமாறா கொன்ற வேணும் தேவியுமா குதூகலமாய் ஆண்டுமாறா எள்ளுக்கு எண்ணெய் போல
தேவியோமா வாராண்டு வார தேவியோமா ஆண்டோ வார போல என்னை போல தோழர் போல தோழர் போல
இணைவெறியா தோழன் போல பூனல்ல நாரும்
போல நாரும் போலே
புகழுடனே ஆண்டு வாரா என்னை ஆண்டு வாரோ நாள நாளை என்ன எது நட
ஆண்டு வார நாளையில ஏல நடக்கூதானா நாளையில
அது
போட் போட் அப்படியே
அப்பேற்பட்ட நாகலோக பட்டணத்தில் நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும்
ஆமா,
பெண்ணாளுக்கும்
ஏகப்பட்ட சொத்து சுகங்கள் இருந்தாலும் சொத்தை ஆள்வதற்கு ஒரு குழந்தையானது இல்லை.
நிறைய வசதி இருந்தாலும் இல்ல இல்ல
மண்ணிருக்கு மனை இருக்கு, மண்ணையாள குழந்தை இல்லை.
பிள்ளை இல்ல.
பொன்னிருக்கு பொருள் இருக்கு, பொன்னையாள குழந்தை இல்லாமல்
பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, பொண்டாட்டி ரெண்டு இருக்கு.
அடியா
ஆமா, நாகராஜனுக்கு.
ஆ அப்படி குழந்தை இல்லா கவலையால அந்த நாகக்கண்ணி பெண்ணானவள் என்ன சொல்லுகிறாள் என்று கேட்டா,
ஆமா, என்ன சொல்லுகிறாள்?
என்ன என்ன சுவாமி?
கண்ணு நல்ல புளிய மரம் கமுதோடும் ஆள், கண்ணு நல்ல புளி கமுதோடும் ஆள், கண்ணிலையும் காயம் ஏன் மன்னவா கவுதோடி,
கபரோடும் ஆலமரம் புளிய மரம் ஆலமரம் காயாமலே தோடி என்ன பல
ஏன் மன்னவா கவுதோ
கவரோடி என்ன பல
கண்ணு நல்ல புளிய மரம்
கவரோடு ஆலமரம் கண்ணிலையும் காயாமலே
ஓ
அடி என்ன
ஏன் மன்னவா கவுதோடி என்ன
கவரோடி என்ன பல
மண்ணா பிஞ்சி புளிய மரம் பிளிரோடும் ஆள
மரம் ஆலமரம்
மண்ணா பிஞ்சி புளிய மரம் பிளிரோடும் பிஞ்சிலையும் காயாமலே என் மன்னவா பிளிரோடி
மரம் ஆலமரம் யாமலே என்னவா என்ன பல என்னவா என்ன பல
என் மன்னவா பிளிரோடி ஓடு ஓடு ஓடு
நல்ல புளிய மரம் பின்னாலோடு ஆல மரம் பிஞ்சலையும் காயா.
தக்க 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 என் மன்னவா பிளிரோட் என் மன்னவா
யாமலே ஏ மன்னவா பிளரோடி என்ன பல போட் போட்
மண்ண தரத்து நல்ல புளிய மரம் நாம் பாதகத்தி சண்டாளி மண்ண தளிரோடும் ஆலமரம் இன்னைக்கு தரத்திலையும் காயாம தளிரோடு என்ன பல நமக்கு மஞ்ச வைத்த பிஞ்சிறங்கும் மணல் ஓட்ட காயா
இறங்கோ காயோ
அந்த மந்திரி உடமிறந்தி மலடி என்னும் பேரும் கேட்டு இஞ்சி வைத்த பிஞ்சிறங்கும் மண்ணை இருவோட்ட கையாய்க்கும் அந்த இந்திரனா உடன் பிறந்து மண்ணா உடன் பிறந்து இனக்கு இருசி என்னோ
உடன் பிறந்து கேட்ட காய் காய்க்கோ உடன் பிறந்து உடன் பிறந்து உடன் பிறந்து பேரும் கேட்ட
உடன் பிறந்து இருசி
என்று பேரும் கேட்டு
அந்த நாகராஜ நாக கண்ணி என் நாகராஜ நாக கண்ணி எ பகவானை தான் நினைத்து அவர் பாரத்தவ செய்தோமாரா. எ பன்னிரண்டு வருடகா பாரத்தவோ செய்யும் போது எ பன்னிரண்டாம் வருடத்தீல யாடாத கைலாசம் அது ஆடி நல்லா அசைந்திடுவோமா.
ருடகாலோ
என் நகலாத கைலா என் நகர்ந்தும் எல்லாடிடும் என் ஆண்டவன் தான் பகவான் அவர் படியலக்க வரபோ அந்த சக்தி உமா பார்வதியா ஆண்டவனே பகவான் இந்த நாகக்கண்ணி பெண்ணாலேக்கு மண்ணா குழந்தை வரம் கொடுக்க வேணும்.
கைலாசோ பகவானோ ஆதே பார்வதியா பகவானே பாலப்பந்து அயனோ
ஏ ஏடி அம்மா பார்வதிய அந்த நாகக்கண்ணி பெண்ணாலேக்கு ஏ குழந்தை வரம் கொடுத்தையானா உங்க குலமோசம் வந்து சேரும்.
பார்வதிய வந்து சாரு
எம்மா பெண் குழந்த கொடுத்தையானா ஆ பிரிவு ரொம்ப
கொடுத்த யானா கொடுத்த யானா ஏ வந்து சேரோ
ஆண் குழந்தை நீயோ கொடுத்தையா
ஏ கொடுத்த யானா
உனக்கு அழிவு ரொம்ப.
ஏ வந்து சேரும்.
இவ கேட்காம பார்வதி
பார்வதியா
நீங்க குழந்தை வரோம் கொடுக்க விட்டா கொடுக்க விட்டா நிச்சயமா நாங்கோ ஓடியா.
வேணும் கொடுக்காவிட்டா கொடுக்காவிட்டா நான் கொடுப்ப ஏ கொடுக்காவிட்டா அடே ஓ
ஏ இந்தா பிடி சாபம் என்று அட்டகாளி எட்டு பேராக நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிள்ளையாக பிறக்க வேணும்னு சொன்ன போது எட்டு கலசத்தை அழகாக கொடுத்த போது எட்டு கலசத்தை நாற்பத்தி ஒரு நாள் ஒரு மண்டலம், இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலம் அடைகாத்து வாரபோது நாற்பத்தொரு நாள் நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில யார் யாரெல்லாம் வந்து பிறக்க போகிறார் என்று கேட்டா சாமி நாற்பத்தோரா நாளையில
ஏ சாபம் என்று ஆமோ ஆமையோ ஆமா ஒரு மண்டலம் ஆமையா வாரபோது ஆமோ யார் யாரெல்லாம் வந்து ஏ
நாற்பத்தோரா நாளையில
ஓ
ஏ நல்ல செவ்வாய் கிழமையில
ஏ
ஏகத்தோரு கலசத்தில
ஓ
அம உருவான கருவான
ஏ
அட்டகாலு எட்டு மேறம் அமதாரம் செய்ய போறா.
ஓ ஏ
அந்த நாகராஜ இறை தேட
ஓ
நாக கண்ணி அடகிருக்க அம்மச்சம்மா நல்ல கிழமையில
ஏ ஓ
சூரியனால் வெப்பம் பட்டு
ஏ
கலச ஏட்டும் வெடித்திடுமா.
ஓ.
ஒன்னாவது கலசத்தில
முதலாவது கலசத்தில
உலக சக்தி உச்சுமகாளி,
உலக சக்தி பிறந்து வாரா.
ரெண்டாவது கலசத்தில சக்தி ஈஸ்வரி அதாம் பிறந்தாய்,
இரண்டாவது கலசத்தில ஈஸ்வரியா பிறந்து வாரா.
மூன்றாவது கலசத்தில
மூணாவது கலசத்தில
முப்போடாதி தாம் பிறந்தா, நாலாவது கலசத்தில
முப்பூடாதி தான் பிறந்தா. நாலாவது கலசத்தில
நடகொண்டம்மா தாம் பிறந்தா,
நடகோடம்மா தான் பிறந்தா.
அஞ்சாவது கலசத்தில
அஞ்சாவது கலசத்தில
அக்கினி மாறி தாம் பிறந்தாய், ஆறாவது கலசத்தில
அக்கினி மாறி தான் பிறந்தா. ஆறாவது கலசத்தில
அழகு நாச்சி தாம் பிறந்தா,
அழகுநாச்சி தான் பிறந்தா.
ஏழாவது கலசத்தில வடக்குத்தியா தாம் பிறந்தா, எட்டாவது கலசத்தில பத்திரகாளி தாம் பிறந்தா.
ஏழாவது கலசத்தில ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ கோலக்காரி
அட்டகாளி எட்டு பேரும் அவதாரம் செய்யும் போது வீரப்பெல்லாம் விருசடையா விரித்தாடும் நல்ல முடியா ஏ கோலக்காரி சாலக்காரி கோமாள நங்கையம்மா உனக்கு அஞ்சு சட கொஞ்சி வார அப்பு சட மார்புரள உன் காப்பு ரெண்டும் கலகலங்க கைமலையில் ஓசையிட மட்டமிட்டு மாறாளே சிங்கமுக வாகனமாய் சிவன் கொடுத்த மாக்கியம்மா ஆனை முக தண்டிகளா அறம் கொடுத்த மாக்கியம்மா உனக்கு நீல சட நிலவு சட நிலமரத்த நங்கையம்மா அட்டகாளி எட்டு பேரும் கும்பத்தில குழுவிருப்பா கோமாள நங்கையம்மா என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா மாரியம்மா இருக்கங்குடி மாரியாக அவதாரம் செய்தாள்.
கோபால நங்கையம்மா உனக்கு அஞ்சு ஜட கொஞ்சம் வர அப்பு ஜட மார்புரள காப்பு ரெண்டும் கரகலங்க கைவளையல் ஓசையிட வட்டமிட்டு வாராள சிங்கமுக வாகனமா சிவன் கொடுத்த பாக்கியமா ஆனமுக தண்டியலா உனக்கு அறம் கொடுத்த பாக்கியமா நீலச்சட நலவுச்சட நலவு கொடுத்த நங்கையம்மா காலி எட்டு பேரும் பத்தில உழவு இருப்பா கோபால நங்கையம்மா ஆமையோ தாரே. ஆ.